அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், இன்றைக்கு வந்து சுவையான கச்சான் பிஸ்கெட் தான் நான் இன்றைக்கு செய்ய போறேன். அதைத்தான் நீங்க வீடியோல முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னு கச்சான் பிஸ்கெட் வந்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து கச்சான் பிஸ்கெட் வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இது பாத்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சான் பருப்பு எடுத்திருக்கிறேன். நல்ல வடிவா வறுத்து இந்த கோதெல்லாம் நீக்கி நல்ல வடிவா வச்சிருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் இருநூறு கிராம் சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா போடணும்னு சொன்னா கூட சீனி சேர்க்கலாம். இல்ல குறைய போடணும்னு சொன்னா இதை விட கொஞ்சம் குறைய சேர்க்கலாம். அதோட நானூறு கிராம் கோதுமை மா. இது வந்து அவிக்காத நார்மலான பச்சை மா தான். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் நூறு கிராம் பட்டர். பட்டரை வந்து நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜால எடுத்து வச்சிருவோம். ஒரு மணி நேரத்துக்கு முதலே எடுத்து வச்சா தான் எங்களுக்கு வந்து அடிக்கிறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். மற்றது வாசத்துக்காண்டி வெண்ணிலா எசன்ஸ், மற்றது ஒரு முட்டை, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் உப்பு, அதோட பாத்தீங்கன்னா பேக்கிங் பவுடர். இவ்வளவு தான் கச்சான் பிஸ்கெட் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் எடுத்து வச்ச பட்டரையும் சீனியையும் போட்டு நல்ல வடிவா அடிச்செடுக்கணும். நீங்கள் அந்த பீட்டர் மிஷின் இருக்குமென்னு சொன்னா அதாலேயுமே அடிச்செடுக்கலாம், இல்லை கையாலேயுமே அந்த ஒரு கரண்டியை வச்சு அடிச்சு கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு வந்து கையால தான் அடிக்க போறேன். அதுக்கு முதல் நாங்கள் பட்டரை போடுவோம். அதோட வந்து எடுத்து வச்ச சீனி, நீங்க வேணும்னு சொன்னா சீனியை கொஞ்சம் பவுடர் ஆக்கிட்டு போடலாம். ஏன்னு சொன்னா அடிச்செடுக்க இலகுவா இருக்கும். இது வந்து கொஞ்சம் தூள் சீனி தான். அப்ப நான் அப்படியே வந்து போடுறேன். இப்ப வந்து நாங்க ரெண்டையுமே நல்ல வடிவா கலந்து எடுத்துக்கொள்வோம். மாஜரின் வந்து கொஞ்சம் அந்த கரைஞ்ச வடியா இலகுவாக இருக்கும். அதாலதான் நாங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு முதலே வந்து எடுத்து வைக்கணும். நல்ல வடிவா அடிச்செடுக்கணும். இந்த சீனி வந்து கரையும் வரைக்கும். இது வந்து கொஞ்சம் தூள் சீனி என்றபடியா பக்கண்டு கரைஞ்சிடும். கொஞ்சம் கட்டு சீனின்னு சொன்னா நீங்க ஒரு மிக்சியில போட்டு அடிச்செடுத்துட்டு நீங்க போட்டு கலந்தெடுக்கலாம்.
இப்ப வந்து சீனியையும் மாஜரினையும் ஒரு மாதிரி நல்ல வடிவா கலந்து எடுத்துட்டேன். இனி வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் இந்த ஒரு முட்டையையும் போட்டு நல்ல வடிவா அடிச்செடுப்போம். ஏன்னு சொன்னா மூன்று சீனி அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மாஜரி முட்டை சேர்த்து நல்ல வடிவா அடிச்செடுக்கணும். அந்த என்னன்னு சொல்ற நல்ல அந்த கிரீமியா வரும், நல்ல இந்த பொங்கி வரும். அப்பேக்கு தான் நாங்கள் வந்து மா எல்லாம் சேர்க்கணும். இப்ப வந்து நான் முட்டையை ஒன்று அடிச்சு ஊத்த போறேன். இது வந்து எங்களோட வீட்டு முட்டைன்றபடியா நான் பயம் இல்லாமல் மாஜரனுக்கு வந்து அடிச்சு ஊத்துறேன். இப்ப நீங்க கடையில வாங்குறேன்னு சொன்னா நீங்க ஒரு கப்ல வந்து அடிச்சு ஊத்திட்டு அதுக்கப்புறம் வந்து விடுங்கோ. பாத்தீங்களா, நல்ல நாட்டுக்கோழி முட்டை அப்படியே தெரியும், நல்ல சிவத்த கருவா இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து மூண்டையுமே நல்ல வடிவா கலந்தெடுப்போம். நல்லா கலந்து நல்ல வடிவா இருக்கும். ஒரு சின்ன நல்ல ஒடுக்கமான பாத்திரம்னு சொன்னா தான் நாங்கள் அடிச்செடுக்க வந்து இலகுவா இருக்கும். ஏன்னு சொன்னா கொஞ்சம் தானே, அதால. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முட்டை வந்து இந்த மாஜரின் சீனியோட சேர்ந்துட்டு பாத்தீங்களா அடிச்சு கொண்டு வரவே எவ்வளவு எவ்வளவு பொங்கி கொண்டு வருதுன்னு சொல்லி சொன்னா அந்த முட்டை தான் வந்து அந்த பிஸ்கெட்டுக்கு நல்ல டேஸ்டா இருக்கு. முட்டை விட்டு நாங்க பிஸ்கெட் செய்ய நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப வந்து ஒரு மாதிரி என்ன சொல்லுங்க, பட்டர் முட்டை சீனி அடிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் என்ன சொல்ல, கொஞ்சம் அந்த கிருமியா வாழ்ந்தா கொஞ்சம் நேரம் செல்லுந்தா நல்லா கையை விடாம அடிச்சு கொண்டே இருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் வந்து இந்த மிஷினால் அடிக்கல, அப்ப கையாலேயே வந்து அடிப்பேன். சொன்னா கொஞ்சம் பிஸ்கெட் தானே, இப்ப கையாலேயே அடிச்சேமெண்டு இன்னைக்கு அடிச்சாச்சு. அதோட வந்து இப்ப நான் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து விட போறேன் வாசத்துக்காண்டி. இது விட்டா நல்ல வாசமா இருக்கும், அதுக்காண்டி தான். இதோட பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் உப்பு போடுவோம். எனக்கு உப்பு போட தேவையில்லை, நீங்க போடாமலும் விடலாம். கொஞ்சம் உப்பு வந்து போடுவோம். போட்டுட்டு நல்லபடியாக இருக்க கலந்து விடுவோம். நல்ல வடிவா கலந்து விடுவோம். வெண்ணிலா எசன்ஸும் உப்பும் போட்டதானே நல்ல வடிவா கலந்துட்டு இதை வந்து அப்படியே வச்சுட்டு இனி என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் கச்சானை வந்து மிக்சி ஜோக்குல போட்டு நல்லபடியா அரைச்செடுக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அரைவாசி கச்சானை வந்து நான் வந்து கால் கிலோ கச்சான் பருப்பு வந்து எடுத்திருக்கிறேன். அதுல வந்து அரைவாசியை வந்து நல்ல பசையா வந்து அரைக்கணும். அரைவாசியை வந்து கொஞ்சம் நறுவ நறுவலா அரைச்செடுக்கணும். ஏன்னு சொன்னா அந்த நறுவ நறுவை நாங்கள் பிஸ்கெட் வந்து கடிச்சு சாப்பிடும்போது அந்த கச்சானம் வந்து கடிபடைக்க நல்லா டேஸ்டா இருக்குமென்றதுக்காண்டி தான் கொஞ்சத்தை நல்ல பசையாகவும் கொஞ்சத்தை கொஞ்சம் நறுவ நறுவலாகவும் அரைச்செடுக்கணும். இப்ப வந்து நான் அரைவாசி கச்சான் பருப்பை வந்து போட்டு நல்ல பசையா வந்து அரைச்செடுக்க போறேன்.
இதை வந்து நான் வச்சிருக்கேன். இதை கொஞ்சம் நறுவ நறுவில அரைச்செடுப்பேன். இனி வந்து கச்சானை வந்து அடிச்செடுத்துட்டு பார்ப்போம். அடிச்செடுத்தாச்சு, நல்லா பவுடரா அடிச்செடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு சட்டிக்குள்ள வந்து போடுவோம். இதை பாருங்க, இப்படி சூப்பரா வந்து அடிச்செடுத்துருக்கேன்.
இதே மாதிரி அடிச்சிருக்கணும் என்ன?
ஓ, இது வந்து நல்லா அந்த புது கச்சானண்டபடியா கொஞ்சம் அந்த எண்ணெய் பிடிப்பு வந்து குறைவா இருக்குது. இது என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க எடுத்து வச்ச மிச்ச கச்சானை கொண்டு போய் கொஞ்சம் நறுவ நறுவலா அடிச்செடுத்துட்டு வருவோம். வந்து நாங்க மிச்சம் இருந்த கச்சானை கொண்டு போய் நல்லபடியா நறுவ நறுவலா அரைச்செடுத்துட்டு வந்துட்டோம். அதையுமே அதே சட்டிக்குள்ளேயே போடுவோம். இப்ப பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த கச்சான் வந்து அப்படி உடைஞ்சு உடைஞ்சு இருக்கணும். அப்பதான் இந்த கச்சான் பிஸ்கெட்டுக்கு நாங்க கடிச்சு சாப்பிடக்க நல்ல டேஸ்டா இருக்கும். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வந்து முட்டையும் மாஜரினும் சீனியும் போட்டு நல்லா அடிச்சு வச்சுக்கிறோம். அதை வந்து இதுக்குள்ள விடுவோம். நல்லா க்ரீமா இருக்கு. வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற நானூறு கிராம் மாவை அப்படியே வந்து கொட்டக்கூடாது. நாங்கள் இதுல வந்து நானூறு கிராம் மாவுன்னு சொன்னா இருநூறு கிராம் மாவை வந்து முதல் அரைவாசியை வந்து நாங்கள் இதுக்குள்ள வந்து போட்டுட்டு குழைச்சு பார்க்கணும். எங்களுக்கு வந்து அந்த பிஸ்கெட்டுக்கு வந்து தட்டுற பருவம் இருக்குதோன்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்க வந்து கொஞ்சம் மாவா சேர்க்கலாம். சில காணும்னு சொன்னா நீங்க இருநூறு கிராம் மாவோடய விடலாம். ஏன்னு சொன்னா நாங்க மாஜரின் வந்து நல்லா அடிச்சு நல்லா அந்த க்ரீம் மாதிரி இருக்கு தானே, அப்ப நாங்க கச்சானோட போட்டு குழ கேட்க கொஞ்சம் தண்ணி தன்மையா இருக்குமே தானே, அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி தான் நாங்க மாவை வந்து போட்டு குழைச்சு கொண்டே இருக்கணும். நான் வந்து இப்ப இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சானண்டபடியா நானூறு கிராம் மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் அதுலயே வந்து இப்ப அரைவாசி தான் போட்டு குழைக்க போறேன். எனக்கு பருவம் காணுமென்னு சொன்னா நான் மீதி இருக்க மாவு வந்து போட மாட்டேன். இப்போ வந்து நான் இதுல அரைவாசி மாவு எடுத்து அரிதட்டுல போட்டு தான் அரிக்கணும். இதோட வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்க்க போறேன். இந்த மாவோடைய கொஞ்சம் பேக்கிங் பவுடர் நான் வந்து கையால் தான் எடுத்தேன். கரண்டி சொன்னா நீங்க ஒரு காக்கரண்டி வந்து எடுத்தீங்கன்னாலே காணும். இதை வந்து நல்ல வடிவா அடிச்செடுப்போம். வந்து நான் வந்து இருநூறு கிராம் மாவும் பேக்கிங் பவுடர் வந்து அரிச்சு போட்டுட்டேன். இதை வந்து இப்போ நான் குழைச்சி பார்க்க போறேன். எனக்கு வந்து பிஸ்கெட்டுக்கான பருவம் சரியா இருக்குது உண்டு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து எனக்கு வந்து மாவு வந்து இப்போ காணாது. ஏன்னு சொன்னா நான் நானூறு கிராம் மாவுல அரைவாசி தானே போட்டேன் நான். இப்போ வந்து நான் மீதி இருக்கிற இருநூறு கிராம் மாவும் போட்டா தான் எனக்கு வந்து கணக்கா வரும் பிஸ்கெட். அப்ப நீங்கள் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சான எடுத்தால் நானூறு கிராம் கோதுமை மாவு வந்து சேருங்க. இப்போ வந்து நல்ல வடிவா பிணைஞ்சு வந்து குழைக்கணும். நான் எல்லா மாவையுமே போட்டுட்டேன். இப்போ வந்து கச்சான் பிஸ்கெட்டுக்கு வந்து நல்ல வடிவா குழைச்சி எடுத்துட்டேன். சரியா இருநூற்றி ஐம்பது கிராம் கச்சான் பருப்புக்கு வந்து நீங்க நானூறு கிராம் மா எடுத்தீங்கன்னு சொன்னா நல்ல கணக்கா வரும். இப்போ பாருங்க, நல்ல வடிவா உருட்டி எடுத்து இதான் வந்து பருவம். இதை வந்து நாங்கள் என்ன சொல்றோம், அந்த கையில வந்து ஒட்டக்கூடாது, நல்ல இறுக்கமா இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து இப்படி உருண்டையா உருட்டிட்டு பிஸ்கெட் வந்து தட்டுறதுக்கு வந்து இலகுவாக இருக்கு. தட்டிட்டு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் தட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களா, இது வந்து சரியான பருவம். இனி வந்து இதை வந்து அப்படியே வச்சுட்டு நாங்கள் பிஸ்கெட் வந்து தட்டி எடுப்போம். இப்போ வந்து பிஸ்கெட் வந்து நாங்கள் தட்டி வைக்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த தட்டுல வந்து கொஞ்சம் பட்டர் வந்து பூசிட்டு அதுக்கு மேலே ஆயில் பேப்பரை வந்து வச்சோம்னு சொன்னா நல்ல. ஏன்னு சொன்னா பட்டர் எங்க கீழே போடுறோம்னு சொன்னா இந்த பேப்பர் வந்து ஒட்டி இருக்குமென்றதுக்காண்டி தான். நீங்க வேணும்னு சொன்னா கொஞ்சம் எண்ணெயுமே வந்து போடலாம். இப்போ வந்து நல்லபடியாக இருக்கும், எல்லா இடமுமே நல்லபடியாக பிரட்டி விடணும். இப்போ வந்து பட்டர் பூசியாச்சு. இனி வந்து நாங்கள் ஆயில் பேப்பர் எடுத்து அந்த தட்டுக்கு மேலே அப்படியே வச்சு இப்படி நாங்கள் ஒட்டி விடுவோம். இனி வந்து நாங்கள் எங்களுக்கு எந்த அளவு பிஸ்கெட் தேவையோ அந்த அளவுக்கு தட்டிட்டு நாங்கள் இந்த தட்டுல வந்து அடுக்கி வைப்போம். நான் வந்து கொஞ்சம் மாவை எடுத்துட்டு நீங்க வந்து ஆகலும் வந்து என்ன சொல்றது இப்படி தட்ட தேவையில்லை, கொஞ்சம் குண்டா வச்சாலே நல்லது. சொன்னா அந்த கடிச்சு அப்படின்னு நல்ல டேஸ்டியா இருக்கும். எனக்கு வந்து இந்த அளவு சைஸுமே போதும். நான் வந்து சின்ன சின்ன பிஸ்கெட்டை தான் இன்றைய செய்ய போறேன். இனி வந்து இதே இந்த தட்டுல வந்து இதே வைப்போம். இதே போலயே நாங்கள் எல்லா பிஸ்கெட்டையுமே இனி தட்டி எடுத்துட்டு பார்ப்போம். ஓகே, இப்ப வந்து கச்சான் பிஸ்கெட் எல்லாம் தட்டி நல்ல வடிவா தட்டுல வச்சிருக்கிறேன். பாருங்க எத்தனை பிஸ்கெட் வந்து வந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்களேன்னு சொன்னால் ஆறு ஆறு நான்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
அதில் ஒன்று தனியாக போகுது.
ஓ இருபத்தஞ்சு பிஸ்கெட் சூப்பரா வந்திருக்கு பாத்தீங்களா. தாராளமா காணுமே. என்ன கால் கிலோ கச்சாம்பருப்பும் நானூறு கிராம் கோதுமை மாவிலையுமே மிக இலகுவாக இருபத்தஞ்சு பிஸ்கெட் வந்து வந்திருக்குது. இதை வந்து நாங்கள் பேக் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முதல் ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வைப்போம்.
வந்து ஓவனை வந்து ஒன் பண்ணிட்டு நாங்கள் ஃப்ரீ ஹீட் வந்து பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பிஸ்கெட் எடுத்து உள்ளுக்கு வைப்போம். சுவிட்சை போட்டாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நூற்றி எண்பது பாகையில தான் விட்டுருக்கிறேன். அதே எங்களுக்கு போதுமானது. பத்து நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணணும். சரியா? இனி வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆன பிறகு நாங்கள் பிஸ்கெட்டை எடுத்து வைப்போம். இப்போ வந்து பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இனி வந்து சுவிட்சை நிப்பாட்டிட்டு வைப்போம். சரி, வச்சுட்டு மூடிட்டு இனி வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எண்பது பாக வெப்பநிலையெல்லாம் வச்சுக்கிறேன். அதோட மேலும் கீழும் வேற மாதிரி வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து செட் பண்ண போறேன். சொன்னால் நான் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து செட் பண்ணி விட்டுருக்கிறேன். அது வந்து பேக் ஆகி வர கணக்கான நேரம். இனி வந்து கச்சான் பிஸ்கெட் வந்து பேக் பண்ணி வந்த பிறகு பார்ப்பேன். இப்போ வந்து பிஸ்கெட் வந்து சரியா முப்பத்தஞ்சு நிமிஷத்துல வந்து நல்லபடியா வெந்துட்டு நம்ம சுவிட்சை நிப்பாட்டிட்டு இனி வந்து திறந்து வெளியில வந்து எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. எடுத்த உடனே எல்லாம் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் ஆற வைக்கணும். சரியா ஆற வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிடணும். இப்போ நாங்கள் எடுக்க வந்து இந்த பிஸ்கெட் வந்து கொஞ்சம் தவியாத மாதிரி தான் இருக்கும். அதை வெளியில எடுத்து வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பிஸ்கெட் பாருங்க. பிஸ்கெட் வந்து நல்லா வெந்துட்டுது. இப்போ பாருங்க கொஞ்சம் என்ன சொல்ற அந்த நொசு நொசுன்னு தான் இருக்கும் இந்த பாத்தீங்களா? ஆனா ஆறினா பிறகு நல்ல இறுக்கமா நல்ல மொறு மொறுண்டு வரும் எங்கட கச்சான் பிஸ்கெட். பாத்தீங்களா? அந்த கச்சானெல்லாம் நாங்க நடுவு நடுவுல போட்டபடியே எல்லாம் தெரியுது பாத்தீங்களா? இது வந்து கடிச்சு சாப்பிட நல்ல டேஸ்டா இருக்கும். இதை வந்து இப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படி நாங்கள் நல்லபடியா ஆற வைக்கணும். ஓகே, இப்ப பாத்தீங்களன்னு சொன்னா சூப்பரான கச்சான் பிஸ்கெட் வந்து சூப்பரா பேக் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா? பிஸ்கெட் எப்படி வெந்து அந்த மேலால பொங்கி எல்லாம் வெடிச்சிருக்கு பாத்தீங்களா? நல்ல வடிவா வெந்து நல்லா ஆற வச்சு எடுக்கணும். நாங்க ஆறாம எடுத்தோம்னு சொன்னா பிஸ்கெட் வந்து உங்களுக்கு வந்து இந்த இலகின மாதிரி இருக்கும். அதால நல்லா ஆற வச்சுட்டு தான் ஒரு போத்தலுக்கு வந்து போட்டு வைக்கணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா பிஸ்கெட்டு வந்து நல்ல வாசமா இருக்குது. நாங்க போத்துல போட்டு வச்சுட்டு காலமே டீ குடிக்க பின்ன பின்னேரம் பிளேன் டீ குடிக்க நாங்க ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னா சூப்பரா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிஸ்கெட் வந்து பசியும் வந்து பிடிக்கக்கூடிய ரெண்டு பிஸ்கெட்டும் ஒரு டீயும் சாப்பிட்டோம்னாலே எங்களுக்கு காலை சாப்பாடு வந்து காணும். என்ன சொன்னா அவ்வளவுக்கு பசியும் வந்து பிடிக்கக்கூடும். இப்போ வந்து நான் ஒரு பிஸ்கெட் வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன். பாத்தீங்களா அப்படி கச்சாம்பருப்பு எல்லாம் மேலால தெரியுதுன்னு சொல்லி இப்ப கடிச்சு சாப்பிடுவேன்.
அந்த மாதிரி இருக்கும். இனிப்பெல்லாம் நல்லா கணக்காவே இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இல்ல மொறு மொறுப்பா இருக்கும். நான் கழுவி சாப்பிடவே தெரியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு கச்சா பிஸ்கெட்டுன்னா மிகவும் பிடிக்கும். நான் வந்து எந்த நேரமே கச்சா பிஸ்கெட்டை போத்துல திறக்கிறேன், எடுத்து சாப்பிட்றது மாதிரி தான் இருப்பேன். நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களுமே வந்து இதே போல கச்சான் பிஸ்கெட் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். ஒரு போத்துல போட்டு வச்சுட்டு எடுத்து சாப்பிட சூப்பரா இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும் உறவுகளே. பாய்.